அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டியும் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக வேண்டியும், அதுவும் களத்தில் ஈடுபட்டிருக்காங்களே, மனிதர்கள் செய்யற பணியிலேயே மார்க்கத்தையும் தீனையும் காப்பாற்றுவதற்காக களத்தில் நிற்கிற பணி தான் பெரிய பணி. அந்த பணியை செய்து கொண்டிருந்த காரணத்தினால என்னவாயிடுச்சு, அவங்களுக்கு அசர் போயிடுச்சு. ஆனால் சூரியன் திரும்பி வரல, திரும்பி வர வைக்கல. அத இதுல இருந்து என்ன, எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, இது மாதிரியான வேலைகள்லாம் அந்த நேரத்துல செய்யறாங்க செய்யணும். விடுபட்டு போச்சுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த வேலையை செஞ்சுக்கணுமே தவிர சூரியனை ஒவ்வொருத்தருக்கும் மறைஞ்ச திருப்பி திருப்பி கொண்டாந்து வைக்கணுங்கிற விளையாட்டெல்லாம் அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தில் அல்லாஹ்வுடைய வழிமுறையில கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஒரு சட்டத்தை எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து போர்க்களத்துல தொழுவாம எதுக்காக யுத்தம் செஞ்சுட்டு இருக்கானே, போர்க்களத்துல வந்து தொழுகைத்தானே செஞ்சிருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வரும். ஆனால் இது வந்து ஆரம்ப காலத்துல அல்லாஹ் என்ன பண்ணியிருந்தான்னு சொன்னா, போர் வந்துருச்சுன்னு சொன்னா தொழுகை விட்டுட்டு பின்னாடி தொழலாம்னு அல்லாஹ் செஞ்சு இருந்தான். அல்லாஹ் பிந்தி அதை மாத்திட்டான். போரா இருந்தாலும் நேரத்தில் தொழுவணும். அந்த சட்டம் வருவதற்கு முந்தி இது நடந்தது. அதாவது போர்ல ஈடுபட்டிருக்காங்க இல்லையா, போர்க்களத்தில் ஈடுபட்டார்களே ஆனால் போற முக்கியத்துவம், உங்களை காப்பாத்திக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டான்ல, அந்த போர்க்களத்துல தொழுகையை நீங்க விட்டுக்கலாம், விட்டுக்கலாம்னா கொஞ்சம் தள்ளிக்கலாம், நேரம் தவறி தொழலாம் என்று அல்லாஹ் வந்து ஆரம்பத்தில் சலுகை கொடுத்திருந்தான். பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னா, கஃபல்லாஹுல் முஃமினீனல் கிதால், மூமின்கள் யுத்தம் செய்யும் பொழுது அவங்களுடைய யுத்தத்துக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான், நான் பார்த்து நீ போய் தொழுவு அப்படிங்கிற மாதிரியான கருத்துப்பட அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளிய பிறகு இப்ப அந்த சட்டம் கிடையாது. இப்ப நீங்களே ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டீங்கன்னு சொன்னா பக்து வந்து தொழுதாகணும். எப்படி தொழுதாகணும்? ரெண்டு அணியா பிரிஞ்சுக்கிறணும், ஒரு அணி யுத்தத்தில் நிக்கணும், ஒரு அணி தொழுவணும். எல்லா ரக்காத்துகளுமே ஒரு ரக்காத் தான் யுத்தத்துல. சஃபர்ல 2 ரக்காத்து தொழுவீங்கல்ல, சஃபர்ல வந்து 4 ரக்காத்து 2 ரக்காத்து தொழுவீங்க, 3 ரக்காத்து வந்து 3 தான், 2 ரக்காத்து 2 தான். லொஹர் அசர் இஷா என்ன செய்வோம், 4க்கு பதிலா 2 தொழுவோம். இது சாதாரண பிரயாணத்துல. நம்மளே யுத்தத்துல ஈடுபட்டிருக்கோம்னு வைங்க, அப்படி ஈடுபட்டோம்னு சொன்னா ஒரு ரக்காத் தான் ஒரு தொழுகைங்கிற. லொஹருக்கு ஒரு ரக்காத்து, அசருக்கு ஒரு ரக்காத்து, மகரிபுக்கும் ஒரு ரக்காத்து தான், இஷாவுக்கும் ஒரு ரக்காத்து தான், சுபுக்கும் ஒரு ரக்காத்து, ஒரே ஒரு ரக்காத்து தொழுவணும். அந்த ஒரு ரக்காத்து எப்படி தொழுவணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிற காலமாக இருக்குமேயானால் அந்த காலத்துல வந்து இமாம் 2 ரக்காத்து தொழுவிப்பாரு, மக்கள் ஒவ்வொரு ரக்காத்து தொழுவாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் வந்து இமாமா நிப்பாங்க. நின்ற உடனே பாதி பேர் யுத்தத்தில் நிக்கணும், பாதி பேர் இங்க வந்துடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி பாதி பேர் தொழ ஆரம்பிக்கணும். ஒரு ரக்காத்து முடிஞ்ச உடனே இவங்க ஓடி போயிடணும். இமாம் தொழுகை நடந்துகிட்டே இருக்கும். இவங்க போய் அந்த இடத்தை போய் கைப்பற்றிக்கிட்ட பிறகு யுத்தத்தில் ஈடுபட்டவங்க திரும்பி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது ரக்காத்து இருக்குல்ல, அதுல சேர்ந்து அவங்க ஒரு ரக்காத்தை முடிப்பாங்க. அப்ப வந்து இமாமுக்கு மட்டும் 2 ரக்காத்து வரும், மக்களுக்கு ஒரு ரக்காத்து வரும். ஆளுக்கு ஒரு ரக்காத்து தான் எல்லா தொழுகையிலையுமே.
எல்லா தொழுகையும் இங்க வரப்போது பகல்ல உள்ளதான் வரும், இரவுல யுத்தம் செய்ய மாட்டாங்க. வெளிச்சம்லாம் கிடையாது அந்த காலத்துல. அந்த கால சூரியன் மறைஞ்சா அப்புறம் யுத்தம் செய்யவே முடியாது. அதிகமா யுத்தம் நடந்தது வந்து லொஹர் அசர் தான் நடந்திருக்க முடியும். யுத்தத்துல தொழுதல் என்பது லொஹர் அசர் தான் நடந்திருக்க முடியும் வரலாற்றுல. ஆனால் இன்னைக்கு உள்ள காலத்துல இனிமேல் நடக்கலாம். இரவுல கூட யுத்தம் செய்யற மாதிரிலாம் வரும். வெளிச்சங்களை மனுஷன் செயற்கையா உண்டாக்கிட்டான், அதனால ராத்திரியில கூட யுத்தம் செய்யற மாதிரி வரும். அப்படி யுத்தம் செய்ய வேண்டிய நிலை வறுமையானால் ரெண்டு அணியாக பிரிந்து கொண்டு வக்துக்கு தொழுதுடணும் அப்படிங்கிற கருத்து நசையில 655வது Hadhees ல வருது. இது நடந்தது ஹைபர்ல, அதாவது சாரி ஹந்தக்ல அகல் போர்ல நடந்த இந்த சம்பவம் யுத்தத்திலும் கூட நேரத்தில் தொழ வேண்டும் என்ற சட்டம் வருவதற்கு முன்னால் யுத்தமா இருந்தா கூட வக்துக்கு வக்து தொழுதாகணும் என்ற அந்த சிறப்பு சட்டம் வர்றதுக்கு முந்தி நடந்த நிகழ்ச்சி அப்படின்னு வருது. இது அடிஷனல் தகவலுக்காக நான் சொல்லிக்கிறேன். நமக்கு பாயிண்ட் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அந்த அசர் வக்து போய்விடுகிறது. மறைந்த சூரியனை உதிக்க வைக்குவதாக இருந்தால் இப்ப ஒதுக்கி வச்சிருக்கணும். நெருக்கடியான கட்டம், அந்த கட்டத்தில் அவங்களுக்கு விடுபட்டு போயிருக்கிறது. அது கூட மார்க்கத்தில் உள்ள அனுமதியின் காரணத்தினால விடுபட்டு போயிருக்குது. அப்ப அந்த சட்டம் வரல, யுத்த காலத்துல தொழுதாகணும்னு சட்டம் வரல. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்காக வேண்டி வரலங்கிறது விளங்கிக்கிறணும். அப்படி இருக்கிற நேரத்தில் அலி ஒரு நாள் அவர் ஒரு ஆள் தொழுவலைங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து மறைஞ்ச சூரியனை திரும்ப உதிக்க வச்சு அவரை தொலை வச்சான் என்று சொல்லுவது வந்து ஒரு ஏற்கத்தக்க செய்தி கிடையாது. மறைந்த சூரியன் வந்து உதிச்சது கிடையாது. அது போக இன்னொன்னு நம்ம கவனிக்கணும். ஒரு மனிதன் வந்து தொழுகையை விட்டுறான்னு சொன்னா அந்த நேரத்தில் தொழுவது Islam தினுடைய கடமை. இன்ன சலாத்த கான தலல் முஃமினீன கிதாபு மௌகூத்தா. தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. அந்தந்த நேரத்தில் தொழுதாக வேண்டும். இப்படி தொழக்கூடியது வந்து ஒரு மறதியின் காரணத்தினாலேயோ தூக்கத்தின் காரணத்தினாலேயோ நம்ம அந்த நேரத்தில் தொழுவதை விட்டுட்டோம்னு சொன்னா எப்ப யாவும் வருது அப்ப தொழுதுக்கலாம். அதுக்காண்டி மறைஞ்ச சூரியனை ஒதுக்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது நம்ம ஒரு மறதியினாலேயோ அல்லது தூக்கத்தின் காரணமாகவோ நம்ம வந்து அந்த வக்தை தவற விட்டுட்டோம் என்று சொன்னால் அது தொழுகை ஏழாவது ஆண்டு கேட்ட கிடையாது, நம்ம திருப்பி தொழுதுக்கலாம். அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இது. அப்ப அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவங்க ஒரு யாவுமே இல்லாம பேசாம உட்கார்ந்துட்டாங்க, மடியை கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. தொழுது யாவும் இல்ல. சூரியன் மறைஞ்சவன ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, நீ அசர் தொழுதுட்டியாண்டு. இல்லைங்கிறாரு. மறந்துட்டு அவர் என்ன செய்யல, அவரு தொழுவாம இருந்திருக்காருன்னு வச்சுக்கிருவோம். இப்ப இதுக்காண்டி சூரியன் உதிக்கணுமா? மறதியாக ஒரு தொழுகை விட்டோம்னு சொன்னா சூரியன் மறைந்த பிறகு கூட அசர தொழுவலாம், குற்றம் வராது. சூரியன் மறைஞ்சு விட்டால் கூட, சூரியன் உதித்து விட்டால் கூட நீங்க சுபுக தொழுவலாம். எப்ப தொழுவலாம்? நம்முடைய மறதி தூக்கம் போன்ற காரணத்தினால் ஒரு தொழுகை விடுபட்டிருக்குமேயானால் அது எப்ப முழிக்கிறோமோ அப்ப தொழுதுக்கலாம். இது பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக பல அறிவுரைகளை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் புகாரியில 597வது Hadhees ஐ நீங்க பார்க்கலாம். அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, மன் நசிய சலாத்தன், ஒரு மனிதன் ஒரு தொழுகையை மறந்து விட்டான், தொழுதுட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கான், ஆனா தொழுவல. நம்ம அசர் தொழுதுட்டோம்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், கடைசியில பார்த்தா ஆகா நம்ம தொழுவலையே, தொழுவாமையில தொழுதா நினைச்சிட்டோம் அப்படின்னு பின்னாடி ஞாபகம் வருது. மன் நசிய சலாத்தன், ஒரு மனிதன் ஒரு தொழுகையை மறந்து விட்டான் என்று சொன்னால் ஃபல் யுஸல்லி இதா தக்கரஹா, நினைவு வந்தோடு தொழுதுக்கிற வேண்டியதான். மறந்துட்டீங்கல்ல, எப்ப யாபகம் வருது அப்ப தொழுதுக்கிற வேண்டியதான். அசர் தொழுவலைங்கிற விஷயம் வந்து ராத்திரி 12 மணிக்கு தான் ஞாபகம் வருது, இப்பதான் இப்ப தொழுதுக்கிற வேண்டியதான். அசர் நம்ம வந்து நேரம் தவறி போச்சுன்னு விட தேவையில்லை, ஏன்னா மறதியினால விட்டுருக்கிறோம். மறதியின் காரணமாக நீங்கள் ஒரு தொழுகையை போன வாரத்துல ஒரு தொழுகை விட்டுருக்கிறீங்க மறதியினால. திரும்பி யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, ஆமா அன்னைக்கு போன வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருந்த தொழுவலைன்னு ஞாபகம் வருது, இப்ப தொழுகிற வேண்டியதான். ஒரு வாரம் கழிச்சா கூட என்ன செய்யலாம், அதை தொழுதுக்கலாம். மன்னசிய சலாத்தன், யார் ஒருத்தன் ஒரு தொழுகையை மறந்து விடுகிறானோ அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஃபல் யுஸல்லி இதா தக்கரஹா, எப்ப அவனுக்கு நினைவு வருகிறதோ அப்ப தொழுதுக்கிறட்டும். லா கஃபாரத்தலஹா இல்லாத அளிக்க, இதை தவிர இதுக்கு வேற பரிகாரம் கிடையாது. மறதியினால் நீங்கள் ஒரு தொழுகை விட்டுருந்தீங்கன்னு சொன்னா அதை உடனே தொழுதுற நினைவு வந்தோடனே தொழுவுறதான் அதுக்கு பரிகாரமே தவிர இதுக்கு வேற பரிகாரம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதுக்கு ஆதாரம் காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் ஆதாரம் காட்டுறாங்க. நம்ம அஜர்த்துமாருள்ள மார்க்கத்துக்கு ஆதாரம் காட்ட மாட்டேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்வது நமக்கு ஆதாரம் தான். அவங்க சொல்லிட்டு அவங்க ஆதாரம் காட்டுறாங்க. ஏனென்றால் அல்லாஹ் Quran ல சொல்கிறான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் Quran ல சொல்றான், வஅகிமி ஸலாத்தல திக்ரி, என்னை பற்றி நினைவு வரும்போது நீ தொழுவு, தொழுகை நிலைநாட்டுன்னு சொல்லி அல்லாஹ் Quran ல சொல்றான். மறதியினால் நம்ம தொழுகை விட்டிருந்தோம்னு சொன்னா அதுக்காக வேண்டி ஒரு பெரிய அலட்டிக்கிற வேண்டிய தேவை கிடையாது. எப்ப யாவும் வருதோ தொழுகிற வேண்டியதான். அப்ப அலி வந்து மறதியினால தானே விட்டுருக்காரு, இதுக்காக வேண்டி உலகத்தையே புரட்டி போடுற அளவுக்கு மறைஞ்ச சூரியனை திருப்பி கொண்டு வரணுமா? மறதியினால் அவர் விட்டுட்டாருன்னா போய் தொழுவியான்னு சொல்ல வேண்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருப்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மருமகனுக்காக வேண்டி அந்த சூரியனை திருப்பி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிருக்க மாட்டாங்க. இதை சொல்லியிருப்பாங்க, மறந்துட்டீங்களப்பா, போய் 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 தொழு, போய் தொழுவு, சூரியன் மறைஞ்சாலும் பரவாயில்ல அப்படித்தான் அலிக்கு சொல்லியிருப்பாங்களே தவிர, எல்லாம் அந்த அலிக்கு அசர் போய்விட்டதே, நீ எப்படியாவது சூரியனை கொண்டு வாவேன், கொண்டு வந்து எப்படியாவது தொலை வச்சு இப்படி கேட்டிருப்பாங்களா? இப்படி கேட்டிருக்க சான்ஸ் இல்லை. அதே மாதிரி வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 1103வது Hadhees ல இருக்குது, மன்னசிய சலாத்தன் அவுனாம அன்ஹா, யார் ஒருத்தன் ஒரு தொழுகையை மறந்து விட்டு அல்லது தூங்கி விட்டானோ, மறந்து விட்டான் அல்லது தூங்கி விட்டான், அப்படி தூங்கி விட்டானேயானால் கஃபாரத்துஹா ஐயு சல்லியஹா இதா தக்கரஹா, அது நினைவுக்கு வரும் பொழுது தொழுது முடிப்பதுதான் அதற்குரிய பரிகாரம், அதற்குரிய கஃபாரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இதே கருத்து வந்து 1103 முஸ்லீம்ல இருக்கிறது, 1104 இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு மனிதன் மறதியினாலேயோ அல்லது கவனக்குறைவினாலேயோ தூக்கத்தினாலேயோ ஒரு தொழுகையை விட்டு விட்டான் என்று சொன்னால் அதுக்காக வேண்டி அந்த உலகத்தை திருப்பி சுத்த வைக்க தேவை கிடையாது.
எப்ப டைம் வருதோ எப்ப யாபகம் வருதோ தொழுகிற வேண்டும். இதான் மார்க்கத்தின் சட்டம். இந்த சட்டம் அலிக்கு மட்டும் விதிவிலக்கு வராது. அலிக்கு தான் சட்டம். நமக்கெல்லாம் என்ன சட்டமோ அதுதான் அலிக்குரிய சட்டம் என்பதை நம்ம வழங்கிக்கிட்டோம்னு சொன்னா இது ஒரு கட்டுக்கதை தான். இது வேணும்னு அலிக்கு புகழ் சேர்ப்பதற்காக வேண்டி வேணும்னு.